திருமணமாகி பல வருஷங்களாச்சா, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்லலே காயப்படுத்துறாங்களா? கவலை வேண்டாங்க, உங்களுக்கான பதிவு தாங்க இது. இப்ப நீங்க பாக்குறதாங்க ஆலம்பழம் அப்படின்றது. இங்க பாருங்க,
காய வச்சு பொடியாக்கி பச்சையாக சாப்பிட்லாம்.
பச்சையா சாப்பிடலாம்.
காய வச்சு பொடியாக்கி இந்த பொடியை மட்டுமே தனியாகவே வாயில் அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு பால் வந்து சாப்பிட்டுட்டு வர தாது பலம் அதிகரிக்கும். கொஞ்சம் பொறுங்க வந்துடும்.
பால் வருதுங்களா?
எந்த ஆறாத ரணத்து மேலே போட்டீங்கனாலும் புண்ணாறி போயிடும்.
அதாவது எந்த ஆறாத புண்ணு இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த பால் எடுத்து நம்ம போட்டாக்க புண்ணு ஆறும்னு சொல்றாரு. இப்படி எடுத்து ஆறாத புண்ணு இருந்துச்சுன்னா இப்படி போட்டுறணும், அவ்வளவுதாங்க. இப்படி போட்டுறணும். இப்படி போட்டு வந்தீங்கன்னா ஆறாத புண்ணும் ஆறிடும். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் மதுரை குருகுலத்தின் நிர்வாகியும் எங்களுடைய குருநாதரமா இருக்கிற மதிப்புக்குரிய அரவிந்தன் அப்பா கூட இருக்காரு. நான் சொன்னேன், அப்பா இந்த குழந்தையின்மைக்கு ஏதாவது இயற்கையான முறையில மருத்துவம் இருக்கா அப்படின் போது ஒரு பெரிய ஆலமரத்தான குழந்தை நிப்பாட்டாரு. இதுல இருந்து தான் ஒரு மருத்துவ தகவல் சொல்ல போறாரு. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப அற்புதமான தகவலா இருக்கும். வாங்க வீடியோ போலாம். திருமணமாகி பல வருஷங்கள் ஆச்சா, குடும்பத்துல பிரச்சனைகளா இருக்கா, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்லலே காயப்படுத்துறாங்களா? கவலை வேண்டாங்க, உங்களுக்கான பதிவு தாங்க இது. இப்ப நீங்க பாக்குறதாங்க ஆலம்பழம் அப்படின்றது. இங்க பாருங்க நிறைய, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் ஆலம்பழம் அப்படின்றது. இதுல நிறைய எறும்புகளும் இருக்கு, பழங்கள் நிறைய இருக்கு. இப்படிதான் ஆலம்பழம் இருக்கும். இந்த ஆலமரத்துடைய அந்த பழத்தை மேல பாருங்க, எவ்வளவு பறவைகள் இருக்குன்னு பாருங்க, நிறைய பழம் இருக்கு. இந்த ஆலம்பழம் பாத்தீங்கன்னா பச்சையவே நீங்க சாப்பிடலாம், நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த ஆலம் பழத்துடைய பொடி பாத்தீங்கன்னா நாட்டு மருந்துகள்ல ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. ஓரிதழ் தாமரை பொடி ஒரு 50 கிராம், ஜாதிக்காய் பொடி பாத்தீங்கன்னாக்க ஒரு 20 கிராம், அப்புறமா பூனைக்காளி பொடி ஒரு 20 கிராம். நாளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தினமும் பாத்தீங்கன்னா காலை மாலை வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில போட்டு சுடுபால் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 48 நாள் பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய அந்த குழந்தையின்மைக்கு தடையா இருக்கிற பிரச்சனைகள் ஆண்களுக்கு படிப்படியா படிப்படியா குறைங்க. அந்த நாள்ல கடும் பத்தி இருக்கணும். என்ன அப்படின்னா லெமன் சாப்பிடக்கூடாது, புளி டைரக்டா எடுத்துக்கூடாது. அதுக்கு பதில் நீங்க தக்காளி சேர்த்திக்கலாங்க. அதே மாதிரி இந்த 48 நாள் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த 48 நாள்ல மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மரத்துக்கிட்ட நாம வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களுடைய குருநாதர் மதிப்புக்குரிய அப்பா இதை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படின்றத நம்ம இவர்கிட்ட கேட்கலாம். அப்பா, இப்ப எங்கிட்ட பாத்தீங்கன்னாக்கா ஆலம்பழம் கொடுத்துருக்கீங்க. இதை பார்க்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கு. இதுல இருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்னப்பா சொல்ல போறீங்க?
இதை பச்சையாகவும் சாப்பிடலாம், காய வச்சு பொடியாக்கி பச்சையாக சாப்பிடலாம்.
பச்சையா சாப்பிடலாம்.
காய வச்சு பொடியாக்கி இந்த பொடியை மட்டுமே
ம்
தனியாகவே வாயில் அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு பால் வந்து சாப்பிட்டுட்டு வர தாது பலம் அதிகரிக்கும்.
ம் ஆ
இது வந்து அந்த நீர்த்து போன விந்தை சரி பண்ணும். அப்புறம் இதில் யாருமே இதுவரைக்கும் சொல்லாத ஒரு தகவலையும் சொல்ல போகிறேன். இந்த விழுது பார்த்தீங்களா,
ஆமாப்பா.
இந்த விழுது மட்டும் இந்த இடத்துல இருக்கிறது மட்டும், இதை மட்டும் துண்டு துண்டாக வெட்டி, ஆமாம், இதை விட பூ விழுதாக வரும்.
ம் ஆ பச்சையா இருக்குது. ஆ அதான் பச்சையா இருக்குது, அப்படியே வந்துடும் பார்த்தா. இப்படி வந்தா இப்படி வந்துடும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படி வந்துட்டு பாருங்க.
இதை மட்டும் இது மூழ்கிற அளவுக்கு தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சிடணும்.
ஆ ம்
வெயிலில் வச்சுட்டு இது நல்லா கருகி இதாயிரும்.
ஆ
அந்த எண்ணெய் எடுத்து தலையில் தேய்ச்சா முடி கரு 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 கருன்னு வளரும். இது ஒன்றே ஒன்று போதும்,
ஓ நேர்களே, முடி அடர்த்தியா வளர்றதுக்கும் நீளமா காடு போல கொத்து கொத்தா வளர்றதுக்கும் இந்த இளம் ஆழம் விழுதை எடுத்து தேங்காய் எண்ணெயில போட்டு கொதிக்க வச்சு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா முடி காடு போல அடர்த்தியா கொத்து கொத்து கொத்தா வளரும். முடி கையோட கொத்து கொத்தா கருமையா இருக்கும்.
கருமையாயிரும், கருமையாக இருக்கும், கருமையாக இருக்கும்.
முடி கொத்து கொத்தா கொட்டுது, அங்கங்க சீப்புல சீவனாக்க நிறைய வருது, அடர்த்தியே இல்ல, பலாசனையா இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஒரு அற்புதமான தகவல்.
அடுத்து இதை தட்டினீங்கன்னா இதுல இருந்து பால் வரும், பால் வரும் பாருங்க,
இதை தட்டினா பால் வருமாப்பா? தட்டி பாத்துருவோமா? நேர்களே, அப்பா தட்டினா பால் வருதுன்னாரு. இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம தட்டி பார்க்கலாம்.
கொஞ்சம் பொறுங்க வந்துடும்.
ஆ ஓகேப்பா. ஆ நேர்களே பாத்தீங்கன்னா பால் வருதுங்களா?
அந்த கசிஞ்சிருச்சா எந்த ஆறாத ரணத்து மேலே போட்டீங்கனாலும் புண்ணாறி போயிடும்.
பால் வருதுங்களா? அதாவது எந்த ஆறாத புண்ணு இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த பால் எடுத்து நம்ம போட்டாக்க புண் ஆறும்னு சொல்றாரு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ தகவல். ஆறாத புண்களையும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான இது பாத்தீங்கன்னா இந்த பாலு குண்டு. ஏன்னா ஆலம்பாலு குண்டு இங்க பாருங்க.
அப்புறம் இதனுடைய
இப்படி எடுத்து ஆறாத புண்ணு இருந்துச்சுன்னா இப்படி போட்டுறணும், அவ்வளவுதாங்க. இப்படி போட்டுறணும். இப்படி போட்டு வந்தீங்கன்னா ஆறாத புண்ணும் ஆறிடும். ஆமாங்க.
அடுத்து வாங்க இன்னொரு தகவல். இந்த மரத்தில் இப்போதைக்கு புல்லுருவி இல்லை. இந்த இப்போ காட்டுறதுக்கு புல்லுருவி இல்லை.
இல்ல ஆ
ஆனால் ஏதோ ஒரு ரேராக ஒரு மரங்கள்ல இருக்கும் புல்லுருவி இருக்கும்.
ஆமாப்பா.
அந்த புல்லுருவியை பிடுங்கி
ஆ அப்பா டேஸ்டா இருக்கு. இன்னொரு சாப்பிட்டுக்குவா.
சாப்பிடுங்க.
ஆ ஆ சூப்பரா இருக்கு. ம்
அந்த புல்லுருவியை பிடுங்கி அந்த புல்லுருவியை வந்து எடுத்துட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் எடுக்கணும். அது அமாவாசை அல்லது பௌர்ணமி இந்த மாதிரி நாளில் எடுக்கணும். பௌர்ணமியில் எடுத்தால் ரொம்ப நல்லது, அல்லது அமாவாசையில் எடுக்கணும். அந்த புல்லுருவியை கொண்டு வந்து
ம்
அந்த புல்லுருவிக்கு பூஜை பண்ணி காப்பு கட்டி அதை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா ராஜவசியம் உண்டாகும்.
ஆ ம் ஆ
உள்ளே சாப்பிட்டோம்னா எத்தனை வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறக்கும்.
ஆ
இந்த புல்லுருவிக்கு தான் அந்த பவர், அதிக பவர்.
பவர் இருக்கு, ஓஹோ.
ஆனால் புல்லுருவி இப்போதைக்கு இல்லை. இதில் எங்கேயோ ஒரு மரங்களில் தான் இருக்கும்.
ஆ ஆ
அடுத்து வேற எங்கேயாவது இருந்தால் காட்டுறேன். புல்லுருவினா அதாவது இதில் வந்து எக்ஸ்ட்ரா வேற செடி முளைக்கிறது புல்லுருவி கிடையாது.
ஆ ஆ
இப்போ இந்த மாதிரி ஓட்டைகள்ல வேற ஏதாவது ஒரு செடி முளைக்கும், அதுக்கு பேர் புல்லுருவி இல்லை.
இதுலயே புல்லூரி வரும்.
இதுலேயே வரும். அந்த கொப்புகளில் எங்கேயாவது இருக்கும், அது வித்தியாசமாக இருக்கும் இலை.
இந்த புங்க மரத்துல வேப்ப மரத்துல வர்ற மாதிரி.
அதே தான், இலையே வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ
அது வந்து அது வச்சிருந்தாலே ராஜ விஷயம். உள்ளே சாப்பிட்டா எத்தனை நாள் குழந்தை இல்லைனாலும் குழந்தை பிறக்கும்.
சூப்பர்ப்பா. என்ன நேயர்களே, உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? இந்த ஆலம் மரத்துடைய அந்த பழத்துடைய பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓரியல் தாமரை பொடி, ஜாதிக்காய் பொடி, பூனைக்காலை பொடி வாங்கி கலந்து வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி காலை இரவு காலை இரவு வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் வாயில போட்டு பால் குடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் புளி லெமன் சேர்க்க வேண்டாம், ஆகவே ஆகாது, முறிச்சிடும். அதுக்கு பதில் புளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு 48 நாள் ஆண்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக விந்தணுக்கள் உற்பத்தியாகி உங்களுடைய குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு அற்புதமான தகவல், எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய தகவல். அது இல்லாமல் அப்பா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேர்ல பார்த்தீங்கன்னா இது உடச்சா வரும்னார்ல, நான் இங்க பாருங்க, இந்த ஆழ வேரை வந்து புடுங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா இப்படி இருக்கிறத இங்க பாருங்க, இப்படி பூ விழுது, சும்மா பறிச்சே வந்துருங்க, இப்படி பறிச்சா வந்துருங்க பாருங்க, இது பறிச்சா வந்துடும், வேற எதுவுமே பண்ண வேண்டாம்.
பூ விழுது,
இந்த விழுத தேங்காய் எண்ணெயில நல்லா காய்ச்சி
காய்ச்ச வேண்டாம், உள்ளே போட்டு வெயிலில் வச்சா போதும்.
உள்ள போட்டு வெயில் வைக்கணும். உள்ள போட்டு வெயில் வச்சுட்டு இதை தலைக்கு பூசிட்டு வந்தோம்னா காடு போல அடர்த்தே கருமையா முடி வளரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தகவல் ஐயா சொல்லியிருக்காரு. எப்படி இங்க பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, எப்படி நல்லா நீளமா முடி மாதிரியே நீள நீளமா நீள நீளமா இருக்குதோ அது மாதிரி ஸ்ட்ராங்கா வந்து முடி வளருங்க. எப்படி இருக்கு பாருங்க, அதனுடைய வேறு ஆழம் வேருன்னு சொல்லுவாங்க, ஆழம் விழுதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்முடைய முடியும் இருக்குன்னு சொல்றாரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.